ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன நண்பர்களுக்கு 11 நாட்களுக்கான பலன், ஜூன் 20 முதல் ஜூன் 30 வரை. இந்த லக்கணத்தில் சந்திரன் லக்னத்தில் இருந்து எத்தனாவது இடத்துல பயணிக்கிறார், அவர் என்ன நட்சத்திரத்தில் பயணிக்கிறார், அந்த நட்சத்திர அதிபதி என்ன பாவ தொடர்புகளை வைத்திருக்கிறார் என்கின்ற கோச்சார பொது பலன்களை நம்ம சொல்கிறோம். உபநட்சத்திரம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிற்கிற நட்சத்திரத்திலிருந்து உள்பிரிவான உபநட்சத்திரம்னு இருக்கு. அது நம்ம ஜனன ஜாதகத்தில் 12 பாவ அதிகாரிகளாக வரும். அப்போ எந்த கிரகம் நமக்கு நன்மை தருகிறது, எந்த கிரகம் தீமையை தருகிறது, எந்த கிரகம் பொருளுக்கு நன்மை, எந்த கிரகம் உறவுக்கு நன்மை, இதையெல்லாம் அதில் தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு, ஜூன் 20ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. சனி நமக்கு 3ஆம் இடமாக இருக்குது, கம்யூனிகேஷன் லைனில் இருக்குது. அந்த சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ நமக்கு யாரையாவது தொடர்பு கொள்ளணும்னு நினைப்போம், அது தடைபடும். இடம் விற்கிறது, வாங்கிறது, இடம் மாறுறது, இதுக்கெல்லாம் முயற்சிகள் எடுக்கலாம், தடைபடும். பட் வேலையில் சிறப்பாக இருக்கும். வேலையில் நமக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பண வசதி மற்றும் தொழில் பலம் கூடும். இன்றைய நாள் நன்மையை தரும். ஜூன் 21 கேட்ட நட்சத்திரம், அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6:18 வரைக்கும். இது புதனை போல பலன் தரும். புதன் நம்மளுக்கு 7ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கூடவே சுக்கிரனும் அதே திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சேர்ந்துருக்காங்க. அப்போ புதனும் சுக்கிரனும் சேர்றது அப்படிங்கிறது அது ஒரு நல்ல யோகம்தான். 7ஆம் வீடுங்கிறது கஸ்டமர் ஸ்தானம். ஆனால் அவர் நின்ற நட்சத்திர ராகுவாக இருக்கிறதுனால நமக்கு அதில் தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. கணவன் மனைவி உறவுல ஈகோ, கஸ்டமர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றும் நம்ம ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு வெற்றிக்கு ஒரு முயற்சி செய்கிறது, இதில் எல்லாம் தடைகளை காட்டுது. அதனால் ரொட்டீன் ஒர்க்குக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் போகும். புது முயற்சிகளில் ரிஸ்க் எடுக்க முயற்சிகளை அவாய்ட் பண்ணிக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு ஜூன் 22 moola natchathiram, கேதுனுடைய நட்சத்திரம். 10ஆம் வீட்டில் இருக்கிற கேது நமக்கு நன்மை செய்கிறாரு, நல்லா பயன்கிறாரு. கொஞ்சம் உழைப்பை கொடுத்தாலும் கூட அதில் நமக்கு வளர்ச்சியை கொடுக்குறாரு. ஜூன் 23 பூராட நட்சத்திரம் சாயந்தரம் 5:03 வரைக்கும் இருக்குது.
செவ்வாய் கிரகம் பரணி நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது 1ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும். இது வந்து உறவுகள், திருமண இதுக்கு சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி உறவுகளுக்கு வந்து சாதகமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இன்றைக்கு பூராட நட்சத்திர சுக்கிரன் அதிபதி. இந்த சுக்கிரன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால மீண்டும் அதே மாதிரி தான் பார்ட்னர் ஆகட்டும், கணவன் மனைவி ஆகட்டும், கஸ்டமர் ஆகட்டும், கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இருந்த போதிலும் நமக்கு வந்து வேலைக்கோ தொழிலுக்கோ பணவரவுக்கோ பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். அடுத்த நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராடம் வந்து திங்கட்கிழமை மதியம் 3:53 வரைக்கும் இருக்குது, ஜூன் 24. மகர ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். இந்த சூரியனும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். சூரியன், சுக்கிரன், புதன் 3 பேருமே 7ஆம் வீட்டில் இருக்காங்க. ராகு 4ஆம் வீட்டில் இருக்கு. ஸோ அதனால் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்க, கவர்மெண்ட் லைனில் இருக்கவங்க, எலக்ட்ரிக்கல் லைனில் இருக்கவங்க மற்றும் சாஃப்ட்வேரு, வெளிநாடு துறைகள் மற்றும் அனைத்து விதமான ஒரு நுணுக்கமான அறிவை கொண்டு செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கெல்லாம் நன்மைகள் இருக்கும், ஒன்றும் பாதிப்பு இருக்காது. பட் புது முயற்சிகள், புது ஒரு ஒப்பந்தங்கள், புதுசாக செய்யக்கூடிய செயல்பாடுகளில் தடைகள் இருக்குங்கிறத காட்டும். இந்த 3 கிரக சேர்க்கை வந்து நமக்கு 7ஆம் வீட்டில் ராகுவை போல செயல்படுகிறார் என்பதனால நம்ம அதை கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை மதியம் 2:32 வரைக்கும், ஜூன் 25. இந்த திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் நமக்கு அஷ்டமாதிபதி. அதனால் கொஞ்சம் பயம், நடுக்கம் இதெல்லாம் இருந்தாலும் கூட எதிர்பாராத பண வரவை கொடுக்குற நல்ல நாளாக அமையும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். குருவும் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார் இல்லையா, அதனால் நமக்கு வேலை மூலம் கிடைக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள், பலன்கள் எல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். அதே போல் ஜூன் 26 புதன்கிழமை மதியம் 1:04 வரைக்கும் சதய நட்சத்திரம். நம்மளுடைய தனுசு லக்னத்திற்கு 3ஆம் இடமான கும்பராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணித்து, ராகு 4ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில், ராகுவும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு பண்ணுறார். அதனால் குடும்ப உறவுகள் சார்ந்த அவசரமான பதட்டமான வாக்குவாதங்களை தவிர்க்கணும், ஈகோவை தவிர்க்கணும். மற்றபடி 7ஆம் இடம் என்பது நமக்கு வேலைக்கு பாதிக்காது, தொழிலுக்கு பாதிக்காது. உறவுகள் சார்ந்த விஷயங்களில் பதட்டமான ஒரு செய்கைகளை தவிர்க்கணும்.
அடுத்த நாள் குருவனுடைய நட்சத்திரம் வியாழக்கிழமை நண்பகல் 11:36 ஜூன் 27 தொடங்குகிறது. அதே பூரட்டாதியான குருவனுடைய நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் இருக்காங்க. சனி சந்திரன் சேர்க்கை 3ஆம் இடத்துல. அப்போ இது வந்து வேலைக்கான மாற்றங்கள், சில ஆவணங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் ஒரு தொழிலுக்கு வந்து பக்கபலமாக இருக்கக்கூடிய, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இது வெள்ளிக்கிழமை ஜூன் 28ஆம் தேதி காலையில் 10:10 வரைக்கும் இந்த பூரட்டாதி இருக்கு. அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் வந்து மீனராசியில் உள்ள சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணித்து சனி பகவான் வந்து கும்பராசியில் 3ல் குருவினுடைய பலனை தர்றாரு. அப்படிங்கிறதுனால இது வேலை சார்ந்த விஷயத்துக்கு நன்மைகளை கொடுக்கும், தொழிலுக்கும் நன்மைகளை கொடுக்கும், பண வரவுக்கும் நன்மைகளை கொடுக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், வளர்ச்சிகள் நலமாக இருக்கும். அடுத்தது சனிக்கிழமை காலையில் 8:49 மணிக்கு ரேவதி நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:33 வரைக்கும் இருக்குது. இது வந்து புதனுடைய நட்சத்திரம். இந்த ராகுவும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்காங்க. புதன் கூட 2 கிரகம் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து பலன் தர்றாங்க. அதனால் இதுவும் நல்ல நன்மை தரக்கூடிய நாள் தான். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மற்றும் அதிகார வர்க்கம், நம்மளுடைய ஆளுமை திறன், இதுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள் தான். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக போகணும், கடைபிடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:33க்கு அசுவினி நட்சத்திரம் தொடங்குகிறது. ஜூன் 30ஆம் தேதி கேதுனுடைய நட்சத்திரம். 10ஆம் வீட்டில் இருக்கார் கேது. அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் நமக்கு அட்டமாதிபதி. அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நன்மை பயத்தாலும் நம்ம வந்து இப்போ அதிரடி நடவடிக்கைகள், புது முயற்சிகள் இதில் எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடம் என்பது எதிர்பாராத சில நஷ்டங்களை கஷ்டங்களை கொடுக்குங்கிறதுனால அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ரொட்டீன் ஒர்க்கு, ரொட்டீன் ஆர்டர் பரவாயில்ல, புது கஸ்டமரு புது ஆர்டரு ஒரு நம்பிக்கையின் பேரில் செய்கிறது, இதையெல்லாம் அவாய்டு பண்ணி இந்த 11 நாட்களில் நம்ம நட்சத்திர ரீதியாக பலனை பார்த்தோம். செவ்வாய் கிரகம் 5ஆம் இடத்துல பரணி நட்சத்திரத்துலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால, சுக்கிரனை போல செயல்படுறதுனால பருவ வயதில் இருக்கவங்க மற்றும் சில ஆசைப்பட்டு நேசப்பட்டு புது விதமான அஃபேர்ஸில் பழகிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் செவ்வாய் சுக்கிரன் வந்து நெருடல்களையும் விமர்சனங்களையும் உண்டாக்கும் என்பதை கருத்தில் கொண்டு உங்களுடைய பழக்க வழக்கங்களை தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.